நண்பர்களே, மகாபாரதத்தில் 5 வீரர்கள் தந்திரத்தால் கொல்லப்பட்டவர்கள். இந்த அபாரமான போர் வீரர்களை ஏன் வஞ்சகமாக வீழ்த்த வேண்டியிருந்தது? மர்மமான காரணங்களை ஆராய்வோம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையெனில் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நம் புனித நூல்களில் மகாபாரத போர் நீதியும் அநீதியும் மோதிய மகத்தான சமராகச் சித்தரிக்கப்படுகிறது. குருஷேத்திரத்தில் கோடிக்கணக்கான வீரர்கள் உயிரிழந்தனர். இன்றும் அந்த மண்ணின் சிவப்பு நிறம் போரின் கொடூரத்தை நினைவூட்டுகிறது. பல மகாரதிகள், அதிரதிகள், ரதிகள் பங்கேற்றனர். அவர்களை வெல்வது எளிதல்ல. ஆயினும் அவர்கள் வீழ்ந்தனர். ஏன்? 5 பேரை பற்றி இன்று பார்ப்போம். முதல் வீரர் பீஷ்மர். மகாபாரதத்தின் மிக வயதான, மிகச் சக்தி வாய்ந்த போர் வீரர். அரை நாள் போரில் முதல் 10 நாட்கள் பாண்டவர்களுக்கு மிகப்பெரிய தடையாகத் திகழ்ந்தார். பீஷ்மரை வீழ்த்தாமல் பாண்டவர்கள் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை. பீஷ்மரை நேரடியாக வெல்ல முடியாது. ஏனெனில் இச்சா மிருத்யு வரம், அவர் விரும்பாதவரை மடிய மாட்டார். பெண்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்த மாட்டார். சிகண்டி முன் பிறப்பில் பெண். கிருஷ்ணரின் திட்டம். அர்ஜுனன் சிகண்டியை முன்னால் நிறுத்தி பீஷ்மரை தாக்கினான். பீஷ்மர் ஆயுதம் தாழ்த்தினார். அர்ஜுனன் அம்பு மழை பொழிந்து அவரை அம்பு படுக்கையில் கிடத்தினார். போர் முடிந்த பின்னரே 50 நாட்கள் கழித்து பீஷ்மர் உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிர் துறந்தார். பீஷ்மரின் இறுதி போதனைகள். அம்பு படுக்கையில் கிடந்தபோது ராஜதர்மம், குடும்ப நீதி, போர்க்கலை பற்றி யுதிஷ்டிரருக்கு உபதேசித்தார். பீஷ்ம பருவத்தில் 4 அத்தியாயங்கள் இந்த உபதேசங்களே. நான் கௌரவர்களின் பக்கம் நின்றது தவறு என்று ஒப்புக்கொண்டார். பீஷ்மர் ஏன் தோற்றார்? அவர் தோற்கவில்லை, தியாகம் செய்தார். என் சபதம் கௌரவர்களை ஆதரிக்கச் சொன்னது. ஆனால் என் இதயம் பாண்டவர்களுடன் இருந்தது. அவர் தர்மத்தின் பக்கம் நின்று தன் மரணத்தால் போரை முடிவுக்குக் கொண்டு வந்தார். பீஷ்மர் ஒரு வீரர் அல்ல, ஒரு சரித்திரம். அவரது பெயர் என்றும் அழியாது. இரண்டாம் வீரர் துரோணாச்சாரியார். கௌரவ பாண்டவ குரு. அவரை நேரடியாக வெல்வது அசாத்தியம். ஒரே பலவீனம் மகன் அஸ்வத்தாமன் மீதான அளவு கடந்த பாசம். கர்ணனுக்கு பின் துரோணர் கௌரவ படைத் தலைவரானார். பாண்டவர்களுக்கு அவர் மிகுந்த இடையூறாக இருந்தார். மீண்டும் கிருஷ்ணர் தந்திரம் கையாண்டார். பாண்டவர்கள் ஒரு யானையை அஸ்வத்தாமா என பெயரிட்டுக் கொன்றனர். யுதிஷ்டிரரைத் தவிர யாரும் பொய் பேச முடியாது எனத் தெரிந்த துரோணர் யுதிஷ்டிரரிடம் உறுதிப்படுத்தினார். யுதிஷ்டிரர் அஸ்வத்தாமா மடிந்தான், யானை என்று முணுமுணுத்தார். யானை என்ற சொல் சங்கு ஓசையில் மறைந்தது. துரோணர் ஆயுதங்களை துறந்தார். தர்மபுத்திரன் தாக்க துரோணரின் தலை துண்டானது. மூன்றாம் வீரர் ஜெயத்ரதன், துரியோதனனின் மைத்துனர். அபிமன்யுவை கொன்றவர். அர்ஜுனன் நாளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன் ஜெயத்ரதனை கொல்லாவிடில் தீக்குளிப்பேன் எனச் சபதம் செய்தான். கௌரவர்கள் ஜெயத்ரதனை மறைத்து வைத்தனர். சூரியன் மறையும் நேரம் நெருங்கியது. கிருஷ்ணர் சுதர்சன சக்கரத்தால் சூரியனை மறைத்து இருள் ஏற்படுத்தினார். கௌரவர்கள் மகிழ்ச்சியில் ஜெயத்ரதனை வெளியே கொண்டு வந்தனர். கிருஷ்ணர் மாயையை நீக்க சூரியன் தெரிந்தது. அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தால் ஜெயத்ரதனின் தலையை துண்டித்தான். நான்காம் வீரர் கர்ணன். சூரியபுத்திரன், தானவீரன், அங்கராட்சன். அர்ஜுனனால் கூட நேரடியாக வெல்ல முடியாதவன். போரின் போது கர்ணனின் ரதச் சக்கரம் பூமியில் ஆழப் புதைந்தது. சக்கரத்தை வெளியே எடுக்க முயன்றபோது கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இதுவே சரியான தருணம் என்றார். முதலில் அர்ஜுனன் தயங்கினான். கிருஷ்ணர் கீதையின் சாரத்தை நினைவூட்டினார். கர்மத்தைச் செய், பலனை எதிர்பாராதே. அர்ஜுனன் அம்பு எய்தி கர்ணனை வீழ்த்தினான். ஐந்தாம் வீரர் துரியோதனன். மகாபாரதத்தின் மையப்பாத்திரம். இறுதி நாளில் பீமனுடன் கதாயுத்தம். விதி: இடுப்புக்கு மேல் மட்டுமே அடிக்க வேண்டும். காந்தாரியின் வரம்: தன் பார்வையால் துரியோதனனின் உடலை வஜ்ரமாக்க முடியும். கிருஷ்ணர் துரியோதனனை நிர்வாணமாகத் தாய் முன் செல் என அவமானப்படுத்தினார். துரியோதனன் வெட்கப்பட்டு வாழை இலை சுற்றிக் கொண்டு சென்றான். இடுப்புக்கு கீழே பகுதி வஜ்ரமாகவில்லை. கிருஷ்ணரின் சைகை அறிந்த பீமன் துரியோதனனின் தொடையை கதாயுதத்தால் நொறுக்கினான். துரியோதனன் படுகாயமுற்று மடிந்தான். இவர்களே மகாபாரதத்தில் தந்திரத்தால் வீழ்ந்த 5 மகாவீரர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? கருத்து பெட்டியில் தெரிவியுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.